வணக்கம். நான் உங்கள் Puthaga Patti பேசுகிறேன். மறுபடியும் நாம் ஒரு புத்தகத்தை பற்றி படிக்கப் போகிறோம். சேது நாட்டு செல்லக்கிளி என்னும் புத்தகத்தை எழுத்தாளர் எஸ்.எஸ். தென்னரசு எழுதியிருக்கிறார். சீதை பதிப்பகத்தார் அதை பதிப்பித்திருக்கிறார்கள். இது கிழவன் சேதுபதி ராமநாதபுரம் மறவர் சீமையை ஆண்ட காலத்தில் நடந்த கதை. இது 1674இலிருந்து 1710 வரை நடந்தது. அவர் ஆண்டார். இது செல்லக்கிளி எனும் தேவதாசி குலத்தில் பிறந்த பெண்ணை பற்றிய கதை. இந்நாவல் சிறு வரலாற்று நிகழ்ச்சியுடன் கற்பனை கதையும் கலந்து எழுதப்பட்டுள்ளது. துரைசிங்க தேவர், மனைவி சிவபாக்கியம், இவருடைய மகனும் கிழவன் சேதுபதியும் அரசனின் தளபதியுமான மும்முடி தரித்தானின் குடும்ப கதை இது. தாசி குலத்தில் பிறந்தாலும் ஒருவனே கணவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடைய பெண்ணின் கதை இது. பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடன் இக்கதையை எழுதியிருக்கிறார் நூலாசிரியர் தென்னரசு அவர்கள். ஆகவே நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து மகிழலாம். இதை படிக்கும் பொழுது நான் சிறு வயதில் பார்த்த ஒரு சினிமா கதை எனக்கு ஞாபகம் வந்தது. சாரா எனும் படத்தில் எஸ்.எஸ். ராஜேந்திரன், விஜயகுமாரி நடித்துள்ளார்கள். அதிலும் இப்படித்தான் எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஆண்மை இழந்தவுடன் அவர் மறுமணம் செய்விக்கிறார். ஆனால் விஜயகுமாரி அவர்கள் மணக்கோலத்துடன் அவர் காலில் விழுந்து வணங்கும் பொழுதே உயிர் போய்விடுகிறது. அதே போல இந்த கதையும் இருக்கிறது. எனக்கு அந்த கதையை இது நினைவூட்டியது. ஆனால் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இருக்கின்றன. நல்ல கதையே. இன்னும் பல கதைகளை இவரிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். நீங்களும் இந்த கதையை படிப்பீர்கள் என்று நம்புகிறேன். வணக்கம்.